Praise the Lord. அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு பரிசுத்த வேதாகத்தில் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், சோர்ந்து போகிறவர்களுக்கு பெலன் கொடுத்து. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போகிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுக்குறாரா? பெலன் கொடுத்து என்று பார்க்குறோம். சோர்ந்து போய் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது. சோர்ந்து போன உனக்கு அவர் என்ன கொடுக்குறாருன்னா பெலன் கொடுக்கிறார் என்று பார்க்குறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவியானா உன் பெலன் குறுகி போயிடும் என்று வசனம் சொல்லுது. சோர்ந்து போகாதே. சோர்ந்து போகிற உனக்கு ஆண்டவர் பலப்படுத்துகிற அந்த வார்த்தை மூலியமாக. எதை கண்டு நீ சோர்ந்து போய் இதை கேட்டுக்கொண்டு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, எதை கண்டு சோர்ந்து போகாதே. உன்னோட இருக்கிற ஒரு பெரியவர். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போன உனக்கு அவர் பெலன் கொடுத்து உன்னையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்.